பிரதமர் பதவி கொடுத்தாதான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நிஜமாவே சொல்றேன், அவர் பகவான் ஆயிட்டார், அதனால அவருக்கு அந்த பதவியெல்லாம் தேவையே இல்லை. பகவானுக்கு எங்க இந்த மாதிரி சாதாரண இதுலலாம் ஆசை இருக்குமா சொல்லுங்க? பெட்ரோல் விலை வசதி இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல அதை கொஞ்சம் குறைச்சிருங்க பகவானே அப்படின்னா மோடிஜி பெரிய மனசோட குறைச்சிருவார். விலைவாசி எல்லாம் ஏறிடுது இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல, குறைச்சிருங்க அப்படின்னா எங்க மோடிஜி குறைச்சிருவார். தமிழ்நாடு அரசுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கே, அதிமுக ஆட்சியில ஒரு ஊழல் நடந்திருக்கே, அதுக்கு காரணம் யாரு? எங்க அவதார புருஷர் மோடிஜி தான். அதானிய வச்சுண்டு அதானிக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மோடிங்கிறவர் அவதார புருஷர். தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் அசுரா போல இருக்கு, அதனாலதான் எங்க பகவான் அப்படி பேசியிருக்காரு.
இல்ல சாவி இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி இங்க இருக்குன்னா.
உம் தமிழ்நாடே நாத்திகத்துல இருக்கு, அதுதான் சொல்ல வரும். இங்க நிறைய கோவில் இருக்கு, நிறைய கடவுள் இருக்கு, எல்லாருமே கோவிலுக்கு போறேன். மோடிஜி வந்து நான் தான் அவதார புருஷன் சொன்னா நம்பாம கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறேன்ல. நான் ஒரு பயாலஜிக்கல் இது கிடையாது, நான் வந்து ஒரு அவதாரம்னு சொல்றேன்னா உனக்காக ஒன்பது மாதம் கஷ்டப்பட்டு உன்னை சுமந்த, அதுக்கப்புறம் நீ ஒரு மெச்சூர்ட் ஆகி வர வரைக்கும் உனக்காகவே உழைத்த இழைத்தாயின் மகன் நீலி கண்ணீர் வடிச்செல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு, ஒரு தாய் இருக்கும்போது மதிப்பது அப்படிங்கிறத விட அவள் இறந்த பிறகு இன்னும் கூடுதலான மதிப்பு கொடுக்கணும். ஆனா நீ அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்ற? நான் அப்போ உங்க சாதாரணமா பிறந்தேன்னு நினைச்சேன், இப்பதான் எனக்கு தெரியுது நான் ஒரு அவதாரம்னு சொல்றேன்னு. காங்கிரஸ் வின் பண்ணி இந்தியா கூட்டணி வந்துருச்சு அப்படின்னா இவர் ஜெயிலுக்கு போவாருங்கிறதான் உறுதி. ஏன் மோடிஜி இந்த அளவுக்கு பயந்துகிட்டு தன்னை வந்து ஒரு அவதார புருஷன் கடவுள்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னா இவர் செய்த ஊழல்கள் அத்தனையும் அம்பலப்படுத்தப்படும். அப்படி அம்பலமானால் இவர் சிறைக்கு தான் போகணும்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திராவிட நட்பு கழகத்திலிருந்து தோழர் ஸ்ரீவித்யா ஹரி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், பிரதமர் தன்னை அவதார புருஷர் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு ப்ரொபகண்டா பண்ணிக்கிறாரு.
இதுல உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு? முதல்ல என்ன வந்து நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது திராவிட நட்பு கழகம் அப்படின்னு சொன்னீங்க. கார்த்தால தான் எனக்கு தெரிய வந்தது மோடி வந்து ஒரு அவதார புருஷன். அதனால நான் மாறிட்டேன். இந்த செகண்ட்ல இருந்து நான் மோடியோட பக்தை, சரியா? ஏன்னா எனக்கு தெரியாம இருந்தது, அதனால போய் திராவிட இயக்கத்துல சேர்ந்துட்டேன். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே மோடிஜி சொல்லியிருந்தார் அப்படின்னா நான் போய் பிஜேபிலேயே சேர்ந்திருப்பேன். ஆஹா, ஒரு கடவுளே, ஆமா ஒரு கடவுளே வந்திருக்கார் இல்லையா?
இந்த பக்கம் வந்திருக்க மாட்டீங்க.
இப்போ யாரை பார்த்து இனிமே கேட்க முடியாதுல்ல, நீ கடவுளை பார்த்திருக்கியா, ப்ரூஃப்க்கு ஏதாவது இருக்கான்னு எல்லாரும் கேட்பா இல்லையா? இனிமே கேட்கவே முடியாதுல்ல. நாங்க உடனே மோடிஜி போட்டோ எடுத்து காமிச்சிருவோம்ல, ஏதோ இவர் தான் பாருங்க கடவுள். இனிமே உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? எல்லாரும் பேயை பார்த்திருக்கேன் அப்படிம்பா. நீங்க யார்ட்டையா போய் பேயை பார்த்திருக்கேன்னு கேட்டா பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்த்திருக்கேன்னா இல்லம்பா. ஆனா இதுக்கப்புறம் நீங்க போய் யார்கிட்ட கேட்டாலும் கடவுளை பார்த்திருக்கேன், ஓ பார்த்திருக்கேனே, மோடிஜி தான் கடவுள் அப்படின்ற. அதனால நானே வந்து மோடிஜி பக்தியா மாறிட்டேன். அதனால நீங்க திராவிடத்தை விட்டுருங்க. பட் இதுல உங்களுக்கு என்ன டவுட்? இதையே நீங்க வந்து உட்காந்து ஒரு இதுவா பேசணும், கரெக்ட் தானே?
இல்ல,
ஒரு பகவான் வந்திருக்காரு அப்படின்னா நீங்க இமீடியட்டா போய் பூஜை தானே பண்ணணும். இதுன்னு உட்காந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன், நீங்கெல்லாம் போய் பூஜை பண்ணாம இப்படி ஒரு கடவுளே இறங்கி வந்திருக்காரு, அதுவும் பகிரங்கமா அவரே சொல்லிக்கிறார் இல்லையா? அப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேற யாருக்கானு கிடைக்குமா? அப்போ இந்தியர்கள் எல்லாருமே வந்து புண்ணியம் பண்ணுவாங்க, இந்தியாவை ஒரு கடவுளே ஆள்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. இது உலகளாவிய வழியில.
புண்ணிய பூமி இந்தியா.
ஆமா, இப்போ இந்த உலகத்திற்கு முன்னாடி இது எவ்வளவு பெரிய பெருமைக்குரிய விஷயம் பார்த்தேன். இனிமே வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற கடவுள் படத்தை எல்லாம் எடுத்துட்டு மோடிஜியோட படத்தை வச்சு இப்ப நான் போய் அதான் பண்ண போறேன். முதல்ல
நீங்க பூஜை போட்டோலாம் வைக்க வேண்டாம், வாக்களிப்பீங்களா?
என்ன வாக்களிக்கணும்?
ஒரு ஒரு அவதார புருஷர் இந்த மக்கள் பணி செய்யறதுக்கா
நீங்க போய் பூஜை பண்ணி ஏதாவது வேண்டிக்கோங்க. மோடிஜி போட்டோ வச்சுட்டு பூஜை பண்ணி ஆப்வியஸா கடவுள்கிட்ட எல்லாரும் என்ன கேட்க போறா? அந்த மாதிரி நீங்க ஏதாவது வேண்டினீங்கன்னா அவர் கண்டிப்பா வரம் கொடுப்பாரு.
நீங்க அவரை பிரதமரா உட்கார வைக்கணும்ல. அவர் ஏதோ ஒரு செயல் திட்டத்தை நீங்க அவர் அவதார புருஷர்னு சொன்ன நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க. அவர் ஒரு செயலை இந்த இந்தியா மக்களுக்கு செய்யறதுக்காக பிறந்திருக்கிறார்.
சார், பகவானுக்கு எதுக்கு சார் பதவி? மோடிஜிக்கு இந்த பிரதமர் பதவிங்கிறது அவசியமே இல்லை. அவர் கடவுள். அப்புறம் எதுக்கு அவருக்கு இந்த ஒரு சாதாரண பிரதமர் பதவி? உலக மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கு, அதுக்காக அவதாரம் எடுத்து வந்திருக்கு. அதனால பிரதமர் பதவி கொடுத்தாதான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நிஜமாவே சொல்றேன், அவர் பகவான் ஆயிட்டார். அதனால அவருக்கு அந்த பதவியெல்லாம் தேவையே இல்லை. பகவானுக்கு எங்க இந்த மாதிரி சாதாரண இதுலலாம் ஆசை இருக்குமா சொல்லுங்க? மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வந்திருக்காரு. அதனால இனிமே மக்கள்லாம் அவர்கிட்ட ஏதாவது வேண்டிண்டே அப்படின்னா அது நடக்கும்.
அவருக்கு தான் ஆசை இல்லை, சொந்தமா ஒரு வீடு இல்லை, ஒரு கார் இல்லை, எல்லா ஆசையெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு பணியாற்றுறது மட்டும்தான் தன்னுடைய தலையாய கடமைன்னு இருக்கிறார் அவரு.
ஆமா, அதுதான் சொல்றேன், யாரும் மோடிஜிக்கு ஓட்டு போட வேண்டாம். அவருக்கு எதுக்குங்க இந்த ஒரு பிரதமர் பதவின்னு கொடுத்து பகவானையே INSULT பண்றீங்க? எனக்கு நிஜமாவே அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால அவருக்கு பூஜை பண்ணுங்க, மனசை நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க, சக மனிதனுக்கு நல்லது பண்ணுங்க, இது போதுமே. மோடி அதானே சொல்றார், இங்க இருக்கிற நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மக்களும் தன்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த குழந்தையெல்லாம் இனிமே சமத்தா நல்ல குணத்தோட இருந்துட்டு அதுவே போதுமே. மோடிக்கு அதுவே ஹாப்பியா இருப்பாரு.
அப்புறம் கங்கை மைந்தன்
என்ன பட்டம் வேணாலும் கொடுத்துக்கோங்க, அவ வாசைக்கு என்னென்ன வேணாலும் கொடுத்துக்கோங்க.
இல்ல பட்டையில கங்கை மைந்தன் அந்த அந்த இதனுடைய மகன் நான் தான்.
ஆமாங்க, அவர் தான் பகவான் அப்படின்னா இது எல்லாத்தையும் படைச்சவரே அவர் தானே. நதியை படைச்சதாகட்டும், மலையை படைச்சதாகட்டும், மண்ணை படைச்சதாகட்டும், பூமியை படைச்சதாகட்டும், மனுஷனை படைச்சதாகட்டும், எல்லாமே மோடிஜி தான் பண்ணியிருக்கு.
அந்த ஆஸ்பெக்ட்ல அவர் சொல்லலைங்க. ஒரு அவதார புருஷன் இந்த மக்களுக்கு நிறைய செய்ய வந்த நீங்க உடனே கடவுள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ள கொண்டு போறீங்க.
ஆமாங்க, இப்ப அவதார புருஷன்னா என்னங்க? இப்ப ராமர் வந்து அவதார புருஷன் தான், அவர் பகவான் இல்லையா? அவர் எல்லாரும் சேவிக்கலையா? அவருக்கு கோவில் கட்டலையா? அது மாதிரிதான்
அவரும் ஆட்சி செஞ்சார்லாங்க, அவரும் ஆட்சி செஞ்சார்.
அதான் இவரும் ஆட்சி செஞ்சார், ராமர் ஆட்சி செஞ்சார், அதே மாதிரி மோடிஜியும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இப்ப அடுத்ததான் அவருக்கு ஒரு கோவிலை கட்டிடுவோம், எதுக்கு பதவியெல்லாம் கொடுத்து INSULT பண்றேன்? பகவானுக்கு பதவி கொடுக்கறதுக்கு நாம யாருங்க? ஆஃப்டர் ஆல் ஒரு ஹியூமன் பீயிங். நாம போய் எப்படி அவருக்கு பதவி கொடுக்க முடியும்? நம்மளை படைச்சதே அவர் தான் அப்படிங்கும்போது பதவி கொடுத்து மோடிக்கு பிச்சை போடுறீல்ல நீங்க. ஒரு அவதார புருஷனுங்க, அவர் இப்படி அவமதிக்கிறேன். அவர் இப்பதான் வந்து இது உண்மையை சொல்லியிருக்காருன்னு வருத்தத்துல இருக்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சொல்லியிருந்தார் அப்படின்னா அப்பயே பிரதமர் வேண்டான்னு இருந்திருப்பார். அப்பயே மக்கள் யாரும் ஓட்டு போட்டிருக்க மாட்டா, பகவானுக்கு யாரான பதவி கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய இந்த பத்து வருஷ அவதாரத்துல நாட்டுல எவ்வளவு நல்லது நடந்திருக்கு.
நீங்க எப்படி ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்க, பட் இதெல்லாம் சொன்னதுனால ஒடிசா அந்த மாதிரியான ப வாரணாசி, உத்தரப்பிரதேசம்னா அவருக்கு பெரிய அளவுல வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
ம் எனக்கு தெரிஞ்சு போட மாட்டா. எப்படி பகவானுக்கு போய் ஓட்டு போடுவான்? நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்க? பகவான் கிட்ட என்ன, பகவான் கிட்ட இருங்க இருங்க பகவான் மக்கள்
ஏங்க யோகிகை யோகிகளுக்கெல்லாம் போடுறாங்க, சாமியார்களுக்கு போடுறாங்க. பகவான் அவதார புருஷத்துக்கு
இல்ல இல்ல இவர் அவதார புருஷன், அவர் கடவுள். மோடிஜி வந்து கடவுள், அவதாரம் எடுத்து வந்திருக்கு. சரியா? கடவுள் மனுஷாளுக்கு செய்யணுமா இல்ல மனுஷா கடவுளுக்கு செய்யணுமா? கடவுள் தானே மனுஷாளுக்கு செய்யணும், கடவுள் தானே மனிதர்களுக்கு செய்யணும். அதனால இனிமே ஒரு மக்களுக்கு செய்வார். இது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கார். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த நீட் எக்ஸாம் எல்லாம் எடுத்துட்டு வந்தார். ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தை வந்து பாலியல் ரேப் பண்ணி எல்லாம் கொன்னா இல்லையா? அவ எல்லாரையும் பெருந்தன்மையை மன்னிச்சார். பில்கிஸ் பானு ரேபிஸ்ட கூட பிஜேபி ஆட்சியில மன்னிச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காரு எங்க மோடிஜி, அவதார புருஷர். இதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை செய்த அவருக்கு மக்கள் போய் ஓட்டு போடணுங்கிற அவசியம் இல்லை.
பில்கிஸ் பானுலாம் நீதிமன்றங்க, அது உடனே எல்லாத்தையுமே அரசாங்கம்னு சொல்றீங்க.
இனிமே மக்கள் போய் கேளுங்க. ஏங்க எங்க இல்ல இல்ல அதற்கு ஒரு பேனல் இருந்தது.
அது நீதிமன்றம் தானங்க விடுவிச்சுது.
அதுல எங்க மோடிஜியினுடைய எங்க மோடிஜி அதாவது அவதார புருஷர் மோடி தலைமையில இருக்கக்கூடிய அந்த பிஜேபியோடைய டீம் தானே வந்து அப்ரூவல் பண்ணிட்டு ஓகே இவாளெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு பெருந்தன்மையோட அவதார புருஷர் மோடிஜி ஆட்சி நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது போய் அவளுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடணும்னு நீங்க சொல்றது தப்புன்னு சொல்றேன் நான். பகவானுக்கு யாருங்க இவாள்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு? மக்களுக்கு ஏதாவது வேணும்னா இனிமே அவரை வச்சுட்டு அவர் படத்தை வச்சுட்டு பூஜை பண்ணி பெட்ரோல் விலை வசந்துடுத்து இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல அதை கொஞ்சம் குறைச்சிருங்க பகவானே அப்படின்னா மோடிஜி பெரிய மனசோட குறைச்சிருவார். விலைவாசி எல்லாம் ஏறிடுது இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல குறைச்சிருங்க அப்படின்னா எங்க மோடிஜி குறைச்சிருவார். இந்த மாதிரி போய் வேண்டிக்கோங்க. நீங்க யார் வந்து அவருக்கு பிரதமர் பதவி போடுறதுக்குன்னு நான் கேக்குறேன். தேவையில்லைங்கிறேன்.
இல்ல, அவர் எல்லாம் உங்களுக்கு செய்வார். அவர் உங்களிடம் கேட்கிறது உங்களை ஆட்சி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கேட்கிறாரே, கேட்கும் போது செய்யலாம்ல.
ஐயோ ஐயோ அவர் அவதார புருஷன் தான் சொல்லியிருக்காரு. அது அது வந்து ஆட்சியில வந்துதான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க அவரை INSULT பண்றீங்க. அவர் அவதார புருஷன் சொன்னதுனால நான் வந்து பிரதமர் பதவியில கொண்டு வந்து உக்காத்தி வைப்பேன் அப்படின்னா அப்புறம் எப்படி அவர் இந்த உலகத்தையே ரட்சிக்க முடியும்னு நான் கேட்கிறேன். நீங்க வெறும் இந்தியாவை மட்டும் கையில கொடுத்துட்டு நீங்க இங்கேயே உட்காந்துக்கோங்க அப்படின்னா அவதார புருஷனுடைய வேலை அது இல்லையே. இந்த உலகத்தையே அவர் ரட்சிக்க வேண்டாமா? இந்த உலகத்தையே பாத்துக்க வேண்டாமா? அதனால நீங்க இந்த பிரதமர் பதவியில உட்கார வச்சு அவர் கையை கட்டி போட்டுறாதீங்கன்னு சொல்ல வரேன். எப்படி மத்த பகவான் எல்லாம் வந்து மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இருக்கோ அதே மாதிரி நீங்க பிரதமர் பதவியில உட்கார வச்சு மோடிஜியை கையை கட்டி போட்டுறாதீங்க. அவர் இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு மக்களுக்கு. அதனால பதவி வேண்டாம் அப்படிங்கிறேன். அவர் பகவான் ஆயிட்டார், இனிமே வந்து கோவில் கட்டி அவருக்கு ஒரு பூஜை பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அவருடைய அவதார லீலைகள் இதெல்லாம். ஏன்னா உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொல்றேன். இனிமே என்னுடைய ஃபுல் டைம் வேலையே என்ன அப்படின்னா மோடிஜியோட அவதார லீலைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது அப்படிங்கிறது. அதையே நான் என்னுடைய கடமையா ஏத்துட்டு செய்யலான்னு இருக்கேன். இந்த பத்தாண்டு கால ஆட்சியில அவதார புருஷர் என்னென்னலாம் செஞ்சிருக்கு. இன்னொரு அதிசயம் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு கார்த்தால வந்திருக்கு அந்த நியூஸ் பார்த்தேலோ,
என்ன மேடம்?
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அதானியை வச்சு எங்க அவதார புருஷர் எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை எல்லாம் பண்ணி இந்த கோல் எடுத்துட்டு வந்த நிலக்கரி இறக்குமதியில தமிழ்நாடு அரசுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கே, அதிமுக ஆட்சியில ஒரு ஊழல் நடந்திருக்கே, அது காரணம் யாரு?
ஆமா, நிலக்கரி கோல்கேட். ஆமா,
எங்க அவதார புருஷர் மோடிஜி தான். அதானிய வச்சுண்டு அதானிக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மோடிங்கிறவர் அவதார புருஷர். இருபத்தெட்டு டாலர் பர் மெட்ரிக் டன்னுக்கு தான் வந்து வாங்கியிருக்கான் அந்த இந்தோனேஷியா கம்பெனில இருந்து அதானி வாங்குறது. ஆனா அங்கிருந்து நேரா பிரிட்டன் ஐலாண்டுக்கு போய் அங்கிருந்து அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போய் அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தது. ஸோ இருபத்தெட்டு டாலரா இருந்த மெட்ரிக் டன் விலை இங்க வரச்சு தொண்ணூத்தோரு டாலர். இப்ப இது ஒரு அதிசயம் இல்லையா? எங்க மோடிஜி இப்படி ஒரு அதிசயத்தை பண்ணி ஆறாயிரம் கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில ஊழல் பண்ண வச்சிருக்காரு அப்படின்னா இதெல்லாம் அதிசயம் இல்லையா? அந்த அவதார புருஷனை நீங்களா சேவிக்க வேண்டாமா? பூஜை பண்ண வேண்டாமா?
பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய அந்த பொக்கிஷங்கள் இருக்கக்கூடிய அறையினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்களே மேடம்.
ம் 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 இப்ப என்ன சொன்னது அவதார புருஷர் மோடிஜி தானே? அவருக்கு தெரியுமோனோ எந்த மக்களை ஆதரிச்சு பேசணும், எந்த மக்களை எதிராக பேசணும். பகவான் என்னைக்கு அரக்கர்களை ஆதரிச்சு பேசியிருக்கார். அதனால தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் அசுரா போல இருக்கு, அதனாலதான் எங்க பகவான் அப்படி பேசியிருக்காரு.
இல்ல, சாவி இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி இங்க இருக்குன்னா அரக்கர்லாம் சொல்லல தமிழ்நாட்டு.
ம் இல்ல, அவருக்கு அவதார புருஷனுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இருக்கிறவ அசுராலா என்ன அப்படிங்கிறது? இப்ப ஜெகநாதரோட கோவில் சாமி ஏன் இங்க இருக்கு? அந்த பொக்கிஷாரனுடைய சாமி ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்தது? இப்ப எங்க மோடிஜி கேட்கறது கரெக்ட் தானே? பகவான் அவருக்கு தெரியாதாங்க? அவரோட பொக்கிஷ சாவி தான் அது ஆக்சுவலா. அது நீங்க பூரி ஜெகநாதர்னு சொல்றேன், அதுவுமே வந்து மோடிஜியோட கோவில் தான் சொல்றேன் நான்.
ம்
அங்க இருக்கிற பகவானே modi தான் அப்படிங்கிறேன் நான். அதனால அவருக்கு தெரியும் இல்லையா தன்னுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்?
இல்ல, அது என்னன்னா, இன்னும் ஒடிசால தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போயிருக்காரு, திரு பாண்டியன் ஐஏஎஸ் அதிகாரி.
ம்.
அவரு ஒடிசாவினுடைய எல்லா விஷயத்தையும் இங்க கவர்ந்து கொண்டு வந்துருவாங்க, அந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
இப்போ மோடிஜி அவதார புருஷன் அப்படின்னு சொன்னோம்னா நாங்க எல்லாருமே நம்பினோம். ஆனா நீங்கெல்லாம் நம்பாம இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன். அப்ப தமிழ்நாட்டுக்காரன் நம்பலன்னு அர்த்தம். அப்ப அப்படித்தானே தமிழ்நாட்டுக்காரால பேச முடியும்? வேற என்ன பண்ண முடியும்? தூக்கி வச்சு கொஞ்ச முடியுமா? மோடிஜியை நம்பாதவா யாரா இருந்தாலும் இப்படிதான் பேச முடியும். நீங்க நம்புங்க. எப்ப பார்த்தாலும் மோடிஜியை எதிர்த்தே பேசிட்டு இருக்கல, அவதார புருஷன் தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதிர்த்து பேசிட்டே இருக்கல. நீங்க நம்பணும் இல்லையா? பகவானே நம்பலன்னா நீங்க இனி யாரை நம்ப போற? சாதாரண மனுஷனியா? சொல்லுங்க. உங்க பக்கத்துலயே ஒருத்தர் வந்து சொல்றாருங்க நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு, இப்பயும் நம்ப மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க எல்லாருமே வந்து நாத்திகனா இருக்கே. தமிழ்நாடே நாத்திகத்துல இருக்கு, அதுதான் சொல்ல வரும். இங்க நிறைய கோவில் இருக்கு, நிறைய கடவுள் இருக்கு, எல்லாருமே கோவிலுக்கு போறேன். மோடிஜி வந்து நான் தான் அவதார புருஷன் சொன்னா நம்பாம கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறேல்ல. அப்ப இது நாத்திக பூமி தானே, இது பெரியார் பூமியா தானே இன்னுமே இருக்கு. கோவில் இருந்து என்ன பிரயோஜனம்? மோடிஜி ஏத்துக்க மாட்டேங்கிறேல. அவர் அவதார புருஷன் சொன்னா ஏத்துக்க மாட்டேங்கிறேல. பத்து அவதாரத்தோட பதினோராவது அவதாரங்க மோடிஜி. இப்ப நீங்க மாத்தணும், பத்துக்கு அப்புறம் பதினொன்னா எங்க மோடிஜியை மாத்தணும்.
அமித்ஷா சொல்லியிருக்காருங்க, ஒடிசாவை ஒரு ஒடிசா மாநிலத்தை சார்ந்த ஒரு துடிப்பான இளைஞர் தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் கரெக்டு தானே?
அங்க அங்க போயிட்டு ஒரு தமிழருடைய
கரெக்டு தான். தமிழர் வந்துடக்கூடாது. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க மோடிஜி அவதார புருஷன்னு சொல்லி ஏத்துக்காம சிரிச்சல்னா நக்கல் பண்ணேன்னா அப்படிதான் சொல்ல முடியும். நீங்க ஏத்துன்ட்டல. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், மோடிஜி அவதார புருஷர், அவர் பகவான் கடவுள், நீங்க ஏத்துன்ட்டல. இன்னைக்கு சாயந்தரம் நீங்க போய் மத்த சுவாமி போட்டோவெல்லாம் எடுத்து போட்டு மோடிஜியோட போட்டோ வச்சு நீங்க பூஜை பண்ணுவேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன். ஒடிசால எந்த மாநிலத்தையும் தமிழர்கள் ஆளலாம் நான் சொல்றேன். மோடிஜியை ஏத்துக்காத, அந்த பகவானை ஏத்துக்காத நீங்க எந்த ஸ்டேட்லயுமே ஆளப்படாதுன்னு சொல்றேன் நான். அப்ப கோவம் வராது, பகவான் பேச்சுக்கே மதிப்பு இல்லைன்னு அப்படிதாங்க சொல்ல முடியும். அப்ப அமித்ஷா கோவம் வராதா? மக்களுடைய வேலை பகவான் கிட்ட போய் இது வேணும் அது வேணும்னு வேண்டிக்கிறது. அந்த மாதிரி போய் வேண்டிக்க சொல்லுங்க. விலைவாசி குறையணும், பெட்ரோல் விலை குறையணும், அப்புறம் வேற கேஸ் விலை குறையணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், தொழில் வளர்ச்சி அதிகமாகணும், முக்கியமா அமெரிக்க டாலர் நிகரான ரூபாயினுடைய விலை குறையணும், பெண்களுக்கெல்லாம் இங்க பாதுகாப்பு இருக்கணும், பெண் குழந்தைகள்லாம் நல்லா படிக்க போகணும் அப்படின்லாம் வேண்டிக்கோங்க. அப்படி எல்லா மக்களும் வேண்டிண்டா இதையெல்லாம் யார் நிறைவேற்றுவாளோ அவளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. இதுதான் நீங்க பகவான் கிட்ட போய் பண்ண வேண்டிய வேலை. அதாவது ஐ மீன் அவதார புருஷன் மோடிஜி கிட்ட போய் முன்னாடி நின்று பண்ண வேண்டிய. எங்க அம்மா செத்து போனதுக்கு அப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்றேன் நான் வந்து ஒரு அவதாரம். அப்ப உங்க அம்மாவை நீ அசிங்கப்படுத்திருக்கல. நான் ஒரு பயாலஜிக்கல் இது கிடையாது, நான் வந்து ஒரு அவதாரம்னு சொல்றேன்னா உனக்காக ஒன்பது மாதம் கஷ்டப்பட்டு உன்னை சுமந்த, அதுக்கப்புறம் நீ ஒரு மெச்சூர்டாகி வர வரைக்கும் உனக்காகவே உழைத்த இழைத்தாயின் மகன் நீலி கண்ணீர் வடிச்செல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு, ஒரு தாய் இருக்கும்போது மதிப்பது அப்படிங்கிறத விட அவள் இறந்த பிறகு இன்னும் கூடுதலான மதிப்பு கொடுக்கணும். ஆனா நீ அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்ற, நான் அப்போ உங்க சாதாரணமா பிறந்தேன்னு நினைச்சேன், இப்பதான் எனக்கு தெரியுது நான் ஒரு அவதாரம்னு சொல்றேன்னு. நீ உன்னுடைய பதவிக்காக அதிகார வெறிக்காக நீ யாரையும் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறத பில்கிஸ் பானு ஏதோ ஒரு பொண்ணுங்க, ஆசிஃபா ஏதோ ஒரு பொண்ணுங்க, அத்ராஸ்ல இருக்க பொண்ணு ஏதோ ஒரு பொண்ணுங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பொண்ணு ஏதோ ஒரு பொண்ணுங்க. பட் உங்க அம்மா ஒரு மனிதன், அதாவது நீ பெரிய தலைவனா இருக்கிறங்கிறதா ரெண்டாவது விஷயம். நீ ஒரு மனிதனாக இருக்கிற அப்படின்னா உன் பெத்த தாயையே நீ மதிக்கல, அவங்களே INSULT பண்றேன்னா நீ மனுஷனே இல்லை, அப்புறம் எங்க நீ தலைவன் ஆகுறது, அவதார புருஷன் ஆகுறது? இப்ப எங்க போய் பேசினாரு அந்த பேச்சு? அந்த வட மாநிலத்துக்கு மட்டும் பிரதமர் ஆகணுமா இவரு? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பேசுற அப்படின்னா நீ அப்புறம் எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவின் தலைவராக இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்குன்னு கேக்குறேன். நீ பதவிக்கு வந்தா எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தானே நீ பண்ணணும்னு நினைக்கிற. அப்ப எப்படிங்க ஒரு மாநிலத்தை மட்டும் நீ வந்து இவ்வளவு திருடர்கள் மாதிரியும் கொள்ளக்காரர்கள் மாதிரியும் மோசமானவர்கள் மாதிரியும் பேசுற? மனிதத்தன்மையும் இல்ல, ஒரு தலைவனுக்கு ஒரு தகுதியும் பண்பும் இல்ல. இதுல நீ திரும்ப வெக்கமே இல்லாம எனக்கு மறுபடியும் ஓட்டு போடுங்க, நான் ஒரு அவதார புருஷன்னு கேக்குறேன். காங்கிரஸ் வின் பண்ணி இந்தியா கூட்டணி வந்துருச்சு அப்படின்னா இவர் ஜெயிலுக்கு போவாருங்கிறதான் உறுதி. ஏன் மோடிஜி இந்த அளவுக்கு பயந்துகிட்டு தன்னை வந்து ஒரு அவதார புருஷன் கடவுள்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னா இவர் செய்த ஊழல்கள் அத்தனையும் அம்பலப்படுத்தப்படும். அப்படி அம்பலமானால் இவர் சிறைக்கு தான் போகணும். இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் இருக்குல்ல, இன்னும் எப்படியாவது அழுது பார்த்தாரு, கடவுளை காப்பாத்த போறேன்னு பேசினாரு, கோவிலை காப்பாத்த போறேன்னு பேசினாரு, இந்து மதத்தை காப்பாத்த போறேன்னு பேசினாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு. எதுவுமே வேலைக்கு ஆகலன்னு கடவுள்னு இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தேவையே இல்லை. நீ வந்து ஓட்டுக்கு நிக்கிற, இன்னொரு கட்சியை எதிர்க்கணும், அதற்காக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களையும் நீ வந்து அசிங்கப்படுத்துவியா? திருடன்னு சொல்லுவியா? கொள்ளக்காரன்னு சொல்லுவியா? உண்மையாகவே கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களுடைய மனரீதி எந்த அளவுக்கு நோகடிச்சிருக்கும். எந்த கடவுளாவது போய் கொல்லுவாராங்க? தன்னால் படைக்கப்பட்ட மனிதனை வந்து கொலகாரன், திருடன், இவனை அடிச்சு கொல்லுன்னு போய் யார்கிட்ட சொல்லுவாரா? அப்போ கடவுளுங்கிற பேரால நீ இதெல்லாம் பண்றேன்னா உண்மையாகவே இறை நம்பிக்கை உடையவர்களுக்கு இது வலிக்குமா வலிக்காதா? எந்த கடவுளுங்க சொல்லிச்சு பெண்களை ரேப் பண்ணாத மூடி மறன்னு? எந்த கடவுளுங்க போய் சொல்லிச்சு ரேபிஸ்டுக்கு போய் நீ ஆதரவா ஓட்டு கேளுன்னு? எந்த கடவுளா செய்யுமா அதை? அப்ப கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுவார்கள்? இது நார்த் இந்தியால செல்லுபடி ஆகுமா அப்படின்னா எல்லா இடத்திலும் சிந்தனை திறனற்றவர்கள் இருக்கதான் செய்வாங்க. அதை நம்ம தடுக்கலாம் முடியாது, அரசியல் படுத்ததான் முடியும். அதை மீறிய சிந்தனை பிறழ்வு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? modi தோற்பது உறுதி. எப்படி உறுதின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் தான் கடவுள்னு, அதுதான் உங்களுக்கு சிக்னல். modi தோல்வி உறுதி.
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.